தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருவள்ளூர் Palaverkadu காட்டுப்பள்ளி இடையே கருங்காலி என்ற இடத்தில் கடல் சீற்றம் காரணமாக கடல் நீர் கடற்கரையை ஒட்டியுள்ள சாலை வரை பாய்கிறது. சாலை முழுவதும் கடல் நீர் மற்றும் மணல் திட்டுகளாக மாறி வருகிறது. அந்த வழியாக வாகனங்கள் செல்ல முடியவில்லை. சுமார் நாற்பது கிலோமீட்டர் சுற்றிச் செல்ல வேண்டி இருப்பதால் மக்கள் அவதியடைகின்றனர். பழவேற்காட்டில் உள்ள நான்கு ஊராட்சிகளுக்கு காட்டுப்பள்ளியிலிருந்துதான் குடிநீர் லாரி மூலம் கொண்டு சென்று விநியோகிக்கின்றனர். லாரிகள் செல்ல முடியாததால் குடிநீர் விநியோகம் தடைப்பட்டது. மிக்ஜாம் புயலின் போதும் கருங்காலியில் கடல் நீர் சாலைக்கு வந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. அடிக்கடி இந்த பிரச்சினை ஏற்படுவதால் இங்கு பாலம் அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தண்ணி தண்ணி புள்ள அடிக்குது.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் திடீரென சுமார் நூறு அடிக்கு கடல் உள்வாங்கியது. சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கடலில் புனித நீராடி கொண்டிருந்த நிலையில் கடல் உள்வாங்கியதால் அதிர்ச்சி அடைந்தனர். சிலர் ஆபத்தை உணராமல் ஆழமான பகுதிக்கு குளிக்கச் சென்றனர். போலீசார் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து பக்தர்களை வெளியேற்றினர்.